நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இதன் மூலம் நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கடமை என்பதற்காக மார்க்க அறிவுரை கேட்கக்கூடாது. ஒரு சடங்கு சம்பிரதாயத்திற்காக மார்க்க அறிவுரைகளை கேட்கக்கூடாது. நேரப்போக்கிற்காக மார்க்க அறிவுரைகளை கேட்கக்கூடாது. ரசனைக்காக மார்க்க அறிவுரைகளை கேட்கக்கூடாது. மார்க்க அறிவுரைகளை கேட்பதனுடைய நோக்கம், முழுமையான நோக்கம், இந்த அறிவுரையின் வாயிலாக என்னுடைய வாழ்வியலை நான் மாத்தணும், உடனடியாக மாத்தணும் என்கிற மனநிலை மோமின்கள்ட்ட இருக்கணும். முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவுசானி ஹலீலி, நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவர்கள் பி சலாசின், எனக்கு மூன்று விஷயங்களை வலியுறுத்தினார்கள். லா அதுஉஹுன்ன ஹத்தா அமுத், அந்த மூன்று விஷயங்களையும் நான் மரணிக்கும் வரை விட மாட்டேன். ஏன்? எனக்கு என்னுடைய உற்ற நண்பர், என்னுடைய நேசத்திற்குரிய நபிகள் நாயகம் எனக்கு சொல்லிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து இந்த செய்தியை கேட்டிருக்கிறார்கள். கேட்டதிலிருந்து அதை நான் கடைபிடிப்பதை விடுவதே இல்லை, தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். மௌத்தாவர் வரையில் இதை நான் கடைபிடிப்பேன் அப்படிங்கிறார். என்ன மூணு விஷயம்? சௌமு சலாசத்தி ஐயாம் மின் குல்லி ஷஹர், மாசத்துல மூன்று நோன்பு. ஓ சலாத்து துஹா, துஹா நேர தொழுகை, முற்பகல் நேரத்து தொழுகை. ஓ நௌமுன் அலா வித்ர், தூக்கத்திற்கு முன்பே வித்ர் தொழுகையை தொழுது விடுவது. வித்ர் தொழுகையை தொழுதுட்டு அதுக்கப்புறம் தூக்கம். இந்த மூன்றையும் கடைபிடிக்க வேண்டும் என்று நபிகள் நாயகம் எனக்கு சொன்னாங்க. அல்லாஹ்வின் தூதர் இதை எனக்கு சொன்னதிலிருந்து நான் இதை விடுறதே கிடையாது, கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முஃமின்களுடைய வாழ்க்கையில மார்க்க அறிவுரைகள் என்பது மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய ஒன்று. அவர்களுடைய வாழ்வியலை தீர்மானிப்பதில் பெரும் ஆதிக்கம் செலுத்தக்கூடியவையாக மார்க்க அறிவுரைகள் ஒரு மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கிறது. அது ஜும்மா உரைகளாக இருக்கலாம், குரான் வகுப்புகளாக, ஹதீஸ் வகுப்புகளாக, சமூக வலைத்தளங்களிலே இன்றைய காலகட்டத்தில் நாம் பார்க்கிற பல்வேறு பயான்களாக, அவை எந்த வடிவத்தில் இருந்தாலும் சரி, அப்படிப்பட்ட மார்க்க அறிவுரைகள் தான் முஃமின்களுடைய வாழ்வை, அவர்களுடைய வாழ்வியலை செதுக்குகிறது. அவர்களுடைய பல்வேறு தவறுகளை களைவதில் ஒரு மிகப்பெரிய பங்கை செலுத்துகிறது. இது போன்ற மார்க்க பயான்களை, சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை நாம் பன்னெடுங்காலமாக கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஜும்மா உரைகளை பல வருஷமா கேட்கிறோம். இது மாதிரி பள்ளிவாசல்ல நடைபெறக்கூடிய பயான்கள், பள்ளிவாசலுக்கு வெளியில் நடைபெறக்கூடிய பயான்கள் என்று நம்முடைய வாழ்நாளில் பல முறை பயான்களை, மார்க்க அறிவுரைகளை நாம் செவிமடுக்கிறோம். அப்படிப்பட்ட மார்க்க அறிவுரைகள் நம்முடைய வாழ்வில் எந்த மாதிரியான தாக்கத்தை உண்டாக்கியது, மாற்றங்களை உண்டாக்கியது என்கிற கோணத்தில் நாம் சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம். பல பயான்களை பல வருடங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறோன்னா நம்முடைய எந்த தவறுகளை எல்லாம் அந்த பயான்களின் மூலமாக, அந்த அறிவுரைகளின் மூலமாக நம்மை நாமே செதுக்கி கொண்டோம், எந்த தவறுகளை நாம் களைந்தோம், எந்த ஹராமிலிருந்து விடுபட்டோம், எந்த நற்காரியங்களை நோக்கி நாம் ஆர்வத்தோடு ஈடுபட்டோம் என்று இந்த பயான்கள் இவைகளை கேட்பது நம்முடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலனளிக்கிறது என்பதை நாம யோசிச்சு பார்க்கணும்.
வெறுமனே பயான்களை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம் என்றால் வெறுமனே ரசித்து கேட்பதற்கு மட்டும் உரியது பயான்கள் கிடையாது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்கிறான், வதக்கிர், நபியே நீங்கள் மக்களுக்கு அறிவுரை கூறுவீராக. ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், அறிவுரை மூமின்களுக்கு பலன் அளிக்கும். அப்ப அறிவுரை என்றால் மூமின்களுக்கு அது பலனளிப்பவையாக இருக்க வேண்டும். ஒரு மூமின்கள் அறிவுரை மார்க்க சொற்பொழிவு நிகழ்ச்சிகளை கேட்கின்ற பொழுது அது பயான்களாகத்தான் இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஒரு தனி ஒரு நபர் நம்மை சந்திக்கிறார், குர்ஆனில் இவ்வாறு அறிவுறுத்தப்படுகிறது என்று நமக்கு நினைவூட்டுகிறார். எழுத்தாக்கத்தின் மூலமாக வாட்ஸ்அப்ல ஒரு குர்ஆன் வசனத்தை நமக்கு அனுப்புகிறார், சமூக வலைத்தளங்களிலே ஒரு ஹதீஸை நமக்கு அனுப்புகிறார். இப்படி எந்த விதத்துல நாம மார்க்க அறிவுரைகளை செவிமடுத்தாலும் படித்தாலும் அது நமக்கு எப்படி பலனளிக்கிறது, பலனளிக்க வேண்டும். மூமின்கள் என்றால் மார்க்க அறிவுரைகளை செவிமடு, இந்த காதுல வாங்கிட்டு அந்த காதுல போயிடக்கூடாது. அது நம்ம வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை, ஒரு பலனை அளிப்பவையாக இருக்க வேண்டும். அல்லாஹ் இன்னும் சொல்கிறான், குர்ஆனை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது இன்ன ஃபீ தாலிக லதிக்ரா, இதில் அறிவுரை உள்ளது. யாருக்கான அறிவுரை? லிமன் கான லஹு கல்புன், யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ, யாருக்கு இதயம் இருக்கிறதோ அவர்களுக்கான அறிவுரை. உள்ளம் இருப்பவர்களுக்கு இதை கேட்டுவிட்டு கடந்து சென்று விட மாட்டார்கள், அதை சிந்தித்து அதிலிருந்து படிப்பினை பெற்று தங்களுடைய வாழ்வியலை மாற்றிக்கொள்வார்கள். அப்ப யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ அவர்களுக்கு இதில் அறிவுரை உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். அவ் அல்க சம்அ வஹுவ ஷஹீத், விழிப்புணர்வோடு, விழிப்புணர்வு உள்ள நிலையில் இந்த அறிவுரைகளை யார் செவிமடுக்கிறாரோ அவருக்கும் இதில் படிப்பினை உள்ளது. அப்ப இந்த அறிவுரை, குர்ஆன் என்கிற அறிவுரையை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது யாருக்கு உள்ளம் இருக்கிறதோ அவருக்கு இதுல நன்மை இருக்கு, படிப்பினை இருக்கிறது. யாரு கவனத்தோடு அதை செவிமடுக்கிறாரோ அவர்களுக்கு இதில் படிப்பினை உள்ளது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப பயான்கள் என்று வந்தால் கவனத்தோடு செவிமடுக்க வேண்டும் என்பதை மாத்திரம் அல்லாஹ் சொல்லாம அது ஒரு படிப்பினைக்குரியதாக மாற்ற வேண்டும். அதில் என்ன கட்டளை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நம்முடைய வாழ்வில் முடிந்த அளவு கடைபிடிக்கக்கூடியவர்களாக நம்ம மாற வேண்டும் என்பதுதான் அல்லாஹ் நமக்கு சொல்லக்கூடிய மிக முக்கியமான அறிவுரை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அன்றைய கால மக்களுக்கு ஏராளமான அறிவுரைகளை சொன்னார்கள். ஐயாமுல் ஜாஹிலியா என்று அறியாமை கால மக்கள் என்று வரலாற்று ஆசிரியர்களால் சொல்லப்படக்கூடிய அந்த மக்கள், அவர்களிடையே நிலவி வந்த சூழல், பழக்க வழக்கங்கள் காட்டுமிராண்டித்தனமான பழக்க வழக்கங்களாக இருந்தது. ஒரு ஒழுக்கம் கிடையாது. நபிகள் நாயகம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்வதற்கு முன்பு வரையிலையும் மக்காவில் அந்த பள்ளத்தாக்கில் வாழ்ந்த மக்களினுடைய கலாச்சாரம் எப்படி இருந்தது? உலக மக்களால் மெச்சப்படக்கூடிய நிலையில் அவருடைய வாழ்வியல் இருந்ததா? நாகரிகம் என்று பாராட்டப்படக்கூடிய வகையில் அவருடைய கலாச்சாரம், அவருடைய வாழ்க்கை முறை அமைந்திருந்தது கிடையாது. அப்படி அமையல. மிக மோசமான கொச்சையாக
அவர் மிக மிக ஒழுக்கக்கேடான காரியங்களில் எல்லாம் சர்வ சாதாரணமாக ஈடுபடக்கூடியவர்களாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனா அப்படிப்பட்ட மக்களை இஸ்லாம் வந்ததற்கு பிறகு, நபிகள் நாயகம் குர்ஆனை மக்கள் மத்தியில் அறிவுரையாக சொல்ல துவங்கியதற்கு பிறகு எவ்வளவு நாகரிகத்தில் மேம்பட்ட மக்களாக நபிகள் நாயகம் மாத்தினாங்க. எது மாற்றியது? அறிவுரை மாற்றியது. குர்ஆனை சொல்ல சொல்ல அல்லாஹ்வின் புறத்திலிருந்து குர்ஆன் அருளப்படுகிறது. அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வஹி நபிகள் நாயகத்திற்கு இறை செய்தி அருளப்படுகிறது. இறை செய்தி அந்த மக்களுக்கு சொல்ல சொல்ல தங்களுடைய வாழ்வியல மாத்துறாங்க. மது ஹராம்ங்கிறாங்க, மதுவிலிருந்து உடனடியாக விலகுகிறார்கள். போதை ஹராம் என்கிறார்கள், அவற்றிலிருந்து முழுவதுமாக பெரும்வாரியான மக்கள் விலகுகிறார்கள். உண்மையை பேச வேண்டும் என்கிறார்கள், மோசடி கூடாது என்கிறார்கள், வியாபாரத்தில் மோசடியை தவிர்க்கிறார்கள். பெண் குழந்தைகளை புதைக்க கூடாது என்கிறார்கள், பெண் குழந்தையை புதைப்பதை அடியோடு விட்டொழிக்கிறார்கள். அப்ப ஒட்டுமொத்த மக்காவுல வாழ்ந்த அந்த மக்களை வடிவமைத்ததே குர்ஆன் தான், இஸ்லாம் தான். நபிகள் நாயகம் அந்த மக்களுக்கு சொன்ன அறிவுரைகளை கொண்டுதான் அந்த மக்கள் உருவாக்கப்பட்டார்கள். சொல்ல சொல்ல அவர்களுக்கு பலனளிப்பவையாக இருந்தது. இன்றைக்கு நமக்கு அப்படி பலனளிக்கிறதா? இப்ப மது குறித்துலாம் ஹராம் என்கிற செய்தி வரும்போது அந்த மக்களுடைய நிலை என்னவாக இருந்தது தெரியுமா? நம்ம பலமுறை கேள்விப்பட்டிருப்போம். இஸ்லாத்தை பொறுத்தவரையிலையும் மது ஒரேடியாக ஹராம்னு சொல்லப்படலை, படிப்படியா கொஞ்சம் கொஞ்சமா இதுல இருந்து நீங்க விலகி இருக்கலாமே என்று துவக்கத்தில் சொல்லப்பட்டுச்சு. இதுல உங்களுக்கு பெரிய நன்மையெல்லாம் இல்லையே என்று ஆரம்பத்தில் சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஒரு நிலையாக தொழுகைக்கு வரும்போது மட்டும் நீங்க மது குடித்து விட்டு வராதீர்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா தக்ரபு ஸலாத்த வ அன்தும் சுகாரா, நீங்க போதை உள்ள நிலையில தொழுகைக்கு வராதீங்க. தொழுகைக்கு வர்றதா இருந்தா போதை உள்ள நிலையில வரக்கூடாது, அப்ப மது குடித்திருக்க கூடாது. அந்த நேரத்தில் உங்களுக்கு ஹராம் என்று சொல்லப்பட்டுச்சு. அப்ப 5 நேரம் ஒரு நாளைக்கு ஐவேளை தொழுகையில ஈடுபடணும். தொழுகையில வந்து நின்று நாம ஓதுவது தெளிவா தெரியணும்னா அதுக்கு முன்னாலே 2 மணி நேரத்துக்கு முன்னாலே உங்க போதையை விட்டிருந்தா தான் அது சாத்தியம். அப்ப 5 நேர தொழுகையில பல்வேறு நேரங்கள், நீண்ட நெடிய நேரங்கள் அவர்கள் போதை பழக்கத்திலிருந்து விலகி இருக்கக்கூடிய விதத்தில் ஒரு அறிவுரை அவர்களுக்கு சொல்லப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இறுதியாக தான் ஹராம் என்கிற அறிவிப்பு வந்துச்சு. அந்த ஹராம்ங்கிற அறிவிப்பு வருவதற்கு முன்பு சில நபித்தோழர்கள் மதுவை குடித்துக் கொண்டிருக்கிறார்கள், நாட்டுக்கழுதை அடுப்புல வெந்து கொண்டிருக்கிறது. அப்ப அனஸ் அவங்க சொல்றாங்க, அவங்க சின்ன பிள்ளை, நான் தான் அபூ தல்ஹா உள்ளிட்ட பல நபித்தோழர்களுக்கு மதுவை ஊத்திக்கிட்டு இருந்தேன். டம்ளர்ல இவர் ஊத்திக்கிட்டு இருக்கிற கூஜாவுல மதுவை எடுத்து ஒவ்வொரு டம்ளரா ஊத்திக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு பார்த்தா ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் வரல, நல்லா கவனிக்கணும். நபிகள் நாயகம் நேரடியா வந்து சொல்லல. நபிகள் நாயகம் ஒரு அறிவிப்பாளரை நியமித்து மக்களுக்கு சொல்ல வேண்டிய மார்க்க செய்தியை போய் தெரு தெருவா சொல்லுங்க என்று அறிவிப்பு அனுப்பி வைக்கிறார்கள். அந்த அறிவிப்பாளர் இந்த பகுதிக்கு வர்றார். வந்து அறிவிப்பு சொல்றார், எல்லார் கையிலையும் மது இருக்குது. அனசு மது ஊத்திக்கிட்டு இருக்கிறாரு. அலா அறிந்து கொள்ளுங்கள். அறிவிப்பாளர் சொல்றார், என்னப்பா ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் வந்திருக்கிறாங்க, எதை அறிந்து கொள்ள வேண்டும் கவனிக்கிறாங்க. இன்னல் ஹம்ர கது ஹுர்ரிமத், மது முழுவதுமாக ஹராமாக்கப்பட்டு விட்டது அப்படிங்கிறாங்க. சொன்ன மாத்திரத்தில் மதுவை கீழே கொட்டிட்டாங்க. கையில வைத்திருந்த மது கோப்பைகளை கீழே கொட்டி விட்டார்கள். அனஸ்ட சொல்றாங்க, அனஸ்தல ஊத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அபூ தல்ஹா உள்ளிட்ட நபி தோழர்கள் சொல்றாங்க, அனசே கீழே கொட்டிருங்க, இதுக்கப்புறம் ஊத்தக்கூடாது, ஹராம்னு ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பு வந்து விட்டது, அதுக்கப்புறம் நம்ம பருக முடியுமா அப்படின்னு. இன்னொரு பக்கம் அடுப்புல நாட்டுக்கழுதையை வெந்து கொண்டிருக்கிறார். அவர் திரும்பவும் சொல்றார், அலா அறிந்து கொள்ளுங்கிறாரு. மீண்டும் அறிந்து கொள்ளுங்களா என்னன்னு கவனிக்கிறாங்க. இன்ன ஹும்ரல் அஹ்லியா, நாட்டுக்கழுதையும் கது ஹுர்ரிமத், அதுவும் ஹராமாக்கப்பட்டு விட்டது அப்படின்னு உடனே அடுப்புல இருந்து நாட்டுக்கழுதை இதையும் கீழே கொட்டிருங்க, இதையும் சாப்பிடக்கூடாது, ஹராம்னு ரசூலுல்லாஹ்வுடைய அறிவிப்பாளர் சொல்லியதற்கு பிறகு இந்த மதுவையும் நாம் பருகக்கூடாது, நாட்டுக்கு அதையும் சாப்பிடக்கூடாது, கீழே கொட்டிருங்க அப்படின்ட்டாங்க. உடனே கீழே கொட்டப்பட்டது, மது கொட்டப்பட்டது, நாட்டுக்கழுதை கொட்டப்பட்டது, ஹராம் என்ற அந்த அறிவிப்பை கேட்ட மாத்திரத்தில். அப்போ ஒரு அறிவுரை, அங்க ஒரு மணி நேரம் பயான் நடக்கலை, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு ஒற்றை செய்தி, ஒரு வரி செய்தி சொன்ன மாத்திரத்தில் அந்த மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஒரு மாற்றம், ஒரு பலன் அளிக்கிறதா இல்லையா? இதுதான் அறிவுரையை கேட்கின்ற பொழுது மூமின்களுடைய மனநிலை இப்படி இருக்கணும். இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்கணும். இதன் மூலம் நம்மை நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். ஒரு கடமை என்பதற்காக மார்க்க அறிவுரை கேட்கக்கூடாது, ஒரு சடங்கு சம்பிரதாயத்திற்காக மார்க்க அறிவுரைகளை கேட்கக்கூடாது, நேரப்போக்கிற்காக மார்க்க அறிவுரைகளை கேட்கக்கூடாது, ரசனைக்காக மார்க்க அறிவுரைகளை கேட்கக்கூடாது. மார்க்க அறிவுரைகளை கேட்பதனுடைய நோக்கம், முழுமையான நோக்கம், இந்த அறிவுரையின் வாயிலாக என்னுடைய வாழ்வியலை நான் மாத்தணும், இந்த அறிவுரை என்ன சொல்கிறதோ அதை என்னுடைய வாழ்க்கை நெறியா மாத்தணும், உடனடியா மாத்தணும் என்கிற மனநிலை மோமின்கள்ட்ட இருக்கணும். அந்த மக்களுக்கு சொல்லப்பட்ட உடனே கீழே கொட்டிட்டாங்கல்ல, இது மாதிரி ஒருத்தர்ட்ட போய் சொல்லுங்க, சொல்லுவாங்க. நம்மளாம் அந்த காலத்துல இருந்திருந்தோம்னா என்ன நடக்கும்னே தெரியல. கீழே கொட்டிருங்கன்னு சொன்னோம்னா அங்கதான் தத்துவம்லாம் பேசுவார், இல்ல வீணா போயிருமே, வேஸ்ட் ஆயிருச்சுன்னா என்ன செய்யறது, அதனால இதுதான் லாஸ்ட், இதை மட்டும் அறிவிப்பாளர் சொல்லிட்டார் சரிதான், இது கையில இருக்கிறது எதுக்கு கீழே கொட்டுவாருன்னு தத்துவம் பேசிக்கிட்டு பாரு, அப்படி மாறி இருக்கும். இப்ப எத்தனையோ நபர்கள் மார்க்கத்துக்கு புறம்பான பழக்க வழக்கங்களை கொண்டிருக்கிறாங்க. விடுங்கன்னு சொன்னா உடனே விடுறாங்களா? சிகரெட்டு குடிக்கிறாங்க, எங்க விட்டுருங்க, எங்க உடம்புக்கு கேடு, மார்க்கம் இதை கூடாதுன்னு சொல்லுது, விட்டுருங்கன்னா அது உடனடியா விடக்கூடாது. யார் யார் சொன்னா? டாக்டர் சொல்லியிருக்கிறார், இவன் டாக்டர் மேல பழிய போட்டுருவாரு. உடனடியா விட்டா என்ன ஆயிரும்? ஹார்ட்டுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துடும், உடம்புக்கு பெரிய இடையூறுகள் ஏற்படும்னு மருத்துவர் சொன்னாருன்னு மருத்துவர் அக்கௌண்ட்ல மருத்துவர் மேல பழிய போட்டுருவாங்க. அப்ப ஒன்றை விடணும், விடணும். ஒன்றை கடைபிடிக்க வேண்டும் என்றால் நம்மால் முடிந்த அளவு அதனை கடைபிடிக்க முற்பட வேண்டும். அறிவுரைகளை கேட்கின்ற பொழுது அந்த மனநிலை நமக்கு இருக்கணும். நீ பாருங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஹதீஸ், அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவுசானி ஹலீலின், என்னுடைய உற்ற நண்பர், நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய நண்பர், நபிகள் நாயகத்தை சொல்றாங்க. நான் பெரிதும் நேசிக்கக்கூடிய நபிகள் நாயகம் அவர்கள் பி சலாசின், எனக்கு மூன்று விஷயங்களை வலியுறுத்தினார்கள். லா அதுஉஹுன்ன, ஹத்தா அமுத், நான் மௌத்தாவுற வரையிலையும் அந்த மூன்று விஷயங்களை விடுறதில்லை, கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த மூன்று விஷயங்களையும் நான் மரணிக்கும் வரை விட மாட்டேன். ஏன்? எனக்கு என்னுடைய உற்ற நண்பர், என்னுடைய நேசத்திற்குரிய நபி நாயகம் எனக்கு சொல்லிவிட்டார்கள். ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து இந்த செய்தியை கேட்டிருக்கிறார்கள். கேட்டதிலிருந்து அதை நான் கடைபிடிப்பதை விடுவதே இல்லை, தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். மௌத்தாவுற வரையில இதை நான் கடைபிடிப்பேன் அப்படிங்கிறார். என்ன மூணு விஷயம்? சௌமு சலாசத்தி ஐயாம் மின் குல்லி ஷஹர், மாசத்துல 3 நோன்பு. ஓ சலாத்து துஹா, லுஹா நேர தொழுகை, முற்பகல் நேரத்து தொழுகை. ஓ நௌமுன் அலா வித்ர், தூக்கத்திற்கு முன்பே வித்ர் தொழுகையை தொழுது விடுவது, வித்ர் தொழுகையை தொழுதுட்டு அதுக்கப்புறம் தூக்கம். இந்த மூன்றையும் கடைபிடிக்க வேண்டும் என்று நபி நாயகம் எனக்கு சொன்னாங்க. மாசத்துல 3, அதிகபட்சம் ஒரு 3 உபரியான நோன்புகளை நோற்பது, இதை கடைபிடிக்கணும்னு ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னாங்க. லுஹா தொழுகை தொழணும்னு ரசூலுல்லாஹ் எனக்கு சொன்னாங்க. தூங்குவதற்கு முன்பே வித்ர் தொழுகையை தொழுது விடு என்று ரசூலுல்லாஹ் எனக்கு அறிவுறுத்தினார்கள். அல்லாஹ்வின் தூதர் இதை எனக்கு சொன்னதிலிருந்து நான் இதை நான் விடுறதே கிடையாது, கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். மௌத்தாவுற வரையில் இதை நான் கடைபிடிப்பேன் என்று அவர்கள் சொல்லக்கூடிய அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம். மூணு விஷயத்தை கேட்கிறாங்க, மூணையும் நான் கடைபிடிப்பேங்கிறாங்க, மௌத்தாவுற வரையிலும் கடைபிடிப்பேங்கிறாங்க. அவங்க எப்படி மார்க்க அறிவுரைகளை கேட்டிருக்கிறாங்க பாருங்க. இதே போல மற்றும் ஒரு செய்தி முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, நபி அல்லாஹிம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மனைவி, அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் சொன்னாங்க, நான் ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து கேட்டேன், மாமின் அப்தின் முஸ்லிமின் யுஸல்லி லில்லாஹி குல்ல யௌமின் சிந்தை அஷ்ரத ரக்அத்தன், எந்த ஒரு முஸ்லிம் ஒவ்வொரு நாளும் கடமையான தொழுகை போக உபரியாக 12 ரக்காத்துகள் தொழுவார். கடமையான நம்ம சுபுஹ் 2, லுஹர் 4 என்று தொழுகிறோம் அல்லவா, இவை அல்லாம, இவை கணக்குல சேர்க்காம உபரியாக நஃபிலாக நாம விரும்பி தொழக்கூடிய முன்பின் சுன்னத்துகள், அந்த சுன்னத்தான தொழுகைகளின் மூலமாக 12 ரக்காத்துகள் யார் கூடுதலாக தொழுவாரோ, இல்லா பனல்லாஹு லஹு பைத்தன் ஃபில் ஜன்னா, அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை கட்டித்தராமல் இருப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியா இதை தொழுதால் கண்டிப்பா அல்லாஹ் அவருக்கு சொர்க்கத்தில் ஒரு மாளிகை எழுப்பி தருகிறான், இது கன்ஃபார்ம் என்று நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. இந்த செய்தியை உம்மு ஹபீபா அவங்க நமக்கு தெரிவிக்கிறார்கள். தெரிவிக்கும் போது உம்மு ஹபீபா அவங்க ஒரு தகவலை சொல்கிறார்கள். ஃபமா தரக்துஹுன்ன முந்து சமிஅத்துஹுன்ன மின் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து இந்த செய்தியை நான் எப்போது கேட்டேனோ அப்போதிலிருந்து இன்று வரை அந்த 12 ரக்காத்துகளை நான் விட்டதே கிடையாது, தொடர்ச்சியா நான் தொழுதுகிட்டு இருக்கிறேன். கடமையான தொழுகை போக உபரியா முன்பின் சுன்னத்துகளை எல்லாம் சேர்த்து ஒரு 12 ரக்காத்து, ஒரு நாளைக்கு 12 ரக்காத்து கம்பல்சரியா வரணும். இது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அப்படி தொழுதால் சொர்க்கத்துல ஒரு வீடுன்னாங்க. ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து இதை என்னைக்கு நான் கேட்டேனோ அன்றிலிருந்து இன்று வரை நான் தொடர்ச்சியாக கடைபிடித்துக் கொண்டிருக்கிறேன். ஃபமா தரக்துஹுன்ன, ஒருபோதும் அவற்றை நான் விட்டதே கிடையாது. சொல்றது யாரு?
ரசூலுல்லாஹ்விடமிருந்து இந்த செய்தியை நமக்கு அறிவிக்கிற நபி நாயகத்தின் மனைவி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. இதுல இன்னும் ஒரு கூடுதலான அம்சம் என்னன்னா, உம்மு ஹபீபா அவர்கள் இந்த செய்தியை அவங்ககிட்ட இருந்து நமக்கு சொல்வது அம்பசா என்கிற ஒரு தோழர், ஒரு தாபி. அம்பசா என்பவர் சொல்றார், ஃபமா தரக்து ஹுன்ன முந்து சமிஅத்து ஹுன்ன மின் உம்மி ஹபீபா. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடமிருந்து நான் இந்த செய்தியை எப்போது கேட்டேனோ அப்போதிலிருந்து இந்த 12 ரக்காத் தொழுகை நானும் விட்டது கிடையாது. இது யாரு? உம்மு ஹபீபாட்டிலிருந்து இந்த செய்தியை கேட்கக்கூடிய அறிவிக்கக்கூடிய அம்பசா என்பவர் சொல்கிறார். அம்பசா என்கிற தாபியிடமிருந்து இன்னொருவர் அறிவிக்கிறார். அவர் பெயர் அம்ருபுன் ஹவுஸ். அவரும் சொல்றாரு, அம்பசாவிடமிருந்து இந்த செய்தியை நான் எப்போது கேட்டேனோ அப்போதிலிருந்து நானும் இதை விடுவதில்லை. அவற்றிலிருந்து அறிவிக்கக்கூடிய நுஅமான் அவரும் சொல்கிறார், நானும் இந்த தொழுகையை விட்டதில்லை. இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடிய அறிவிப்பாளர்கள் 5 பேர்னால் 5 பேரும் ஒரு சேர சொல்றாங்க, இது பற்றிய செய்தியை நான் எப்போ கேட்டேனோ அப்போதுல இருந்து நான் விடுறதே இல்லை. ரசூல்லாட்ட இருந்து கேட்டது உம்மு ஹபீபா. அவங்க சொல்றாங்க, ரசூல்லா சொன்னதை நான் எப்போ கேட்டேனோ அப்போதுல இருந்து நான் தொடர்ச்சியா தொழுது கொண்டிருக்கிறேங்கிறாங்க. உம்மு ஹபீபா இருந்து கேட்டவங்க அம்பசா. அம்பசா சொல்றாங்க, உம்மு ஹபீபா எனக்கு இந்த செய்தி எப்ப சொன்னாங்களோ அப்போதுல இருந்து இதை நான் தொடர்ச்சியா தொழுதுகிட்டு இருக்கிறேன். அவரிடமிருந்து அடுத்தவர், அவரிடமிருந்து அடுத்தவர், தொடர்ச்சியாக இந்த அறிவுரையை எப்ப கேட்கிறாங்களோ, இந்த ஹதீஸை எப்ப கேட்கிறாங்களோ அப்போதிலிருந்து இறுதி வரை தம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள். அப்ப அவங்க அறிவுரையை எப்படி அணுகி இருக்கிறார்கள்? பயான்களை, ஒரு மார்க்க செய்தியை, ஒரு குர்ஆன் வசனத்தை எப்படி அவர்கள் பார்த்திருக்கிறார்கள், எப்படி அணுகி இருக்கிறார்கள்? வாழ்க்கையில நடைமுறைப்படுத்த வேண்டியது, வெறுமனே கேட்பதற்கு மட்டும் கிடையாது என்கிற ஒரு பார்வை அவர்களிடத்துல மிக தெளிவாக இருந்திருக்கிறது. இன்னைக்கு நம்ம பல குர்ஆன் வசனங்களை கேட்கிறோம், பல்வேறு ஹதீசுகளை, நபிமொழிகளை நம்ம படிக்கிறோம். அவற்றையெல்லாம் வெறுமனே வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வைப்பதற்காக, அவ்வளவுதான். அது மாத்திரம் போதுமா? ஸ்டேட்டஸ் வைப்பது நல்லது, அடுத்தவர்களுக்கு அதை தெரிய வைக்கிறோம். அதை தாண்டி நம்முடைய எண்ணம் என்னவாக இருக்கணும்? இந்த வசனம் என்ன சொல்லுது, இந்த ஹதீஸ் என்ன சொல்லுது, இதை என்னுடைய வாழ்க்கையில நான் கடைபிடிக்க வேண்டும், தொடர்ச்சியா இறுதி வரை கடைபிடிக்க வேண்டும் என்கிற மன உறுதி, அப்படிப்பட்ட ஒரு பார்வை மார்க்க அறிவுரைகளை செவிமறுக்கின்ற பொழுது நமக்கு வரும். நீங்க பாருங்க, முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கிற செய்தி, நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாவை சந்திப்பதற்காக வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல போய் ஒரு முறை ரசூலுல்லாவை சந்திச்சு சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதரை பாருங்க, என் கையெல்லாம் பாருங்க, வேலை செஞ்சு வேலை செஞ்சு என்னுடைய கைகள் எல்லாம் காய்த்து விட்டது, கடுமையா புண்ணா இருக்கு, சிரமமா இருக்கு என்று தம்முடைய சிரமத்தை எல்லாம் ரசூலுல்லாவிடத்துல முறையிடுகிறார்கள். அடுத்த முறை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களிடத்துல ஒரு பணியாளர் வந்திருக்கிறார். வேலையாட்கள், ஹாதிம்கள் சொல்லுவாங்க, அடிமைகள், பணியாட்கள், அவங்க எல்லாம் வந்திருக்கிறாங்கிற செய்தி கேட்டு நேரடியா நபி நாயகத்தை சந்தித்து இது போன்று சிரமத்திலிருந்து தான் விடுவிக்கப்படுவதற்காக இந்த வேலைகளை எல்லாம் ஒரு வேலையாள்கிட்ட பணியாள்கிட்ட பகிர்ந்து கொடுத்தா நல்லா இருக்கும் என்று சொல்லி ரசூலுல்லாவை சந்திச்சு எனக்கு ஒரு ஹாதிமை தாங்க, ஒரு பணியாளரை தாருங்கள் அப்படின்னு கேட்பதற்காண்டி வர்றாங்க. வந்தா ரசூலுல்லாஹ் அங்க இல்லை.
ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க இருக்கிறாங்க. அப்ப ஆயிஷா அவங்ககிட்ட சொல்றாங்க, ஃபாத்திமா அவங்க, இந்த மாதிரி எனக்கு ஹாதிம் வேணும், பணியாளர் வேணும். ரசூலுல்லாஹ்ட்ட ஏதோ பணியாளர் வந்ததா நான் கேள்விப்பட்டேன், வந்தா எனக்கு ஒன்று கண்டிப்பா தர சொல்லுங்க. பாருங்க, வேலையெல்லாம் செஞ்சு என் கையெல்லாம் காய்ச்சி போய் விட்டது, எனக்கு கண்டிப்பா ஒரு ஹெல்ப்பாளர் பணியாளர் வேணும், எனக்கு தர சொல்லுங்கன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ரசூலுல்லாஹ் வீட்டுக்கு வர்றாங்களா, ஆயிஷா அவங்க வந்த செய்தியை சொல்றாங்க. ஃபாத்திமா அவங்க வந்தாங்க, இந்த மாதிரி தனக்கு ஒரு ஹாதிம் வேணும்னு சொன்னாங்க. அப்படியான்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு நேரா தம்முடைய மகள் வீட்டுக்கே வந்துட்டாங்க. பணியாளர் எல்லாம் கூட்டு வரல, வெறுமனை வர்றாங்க. உள்ள போறாங்க. அலி அவர்களும் பாத்திமா அவர்களும் விரிப்பு எடுத்து தூங்குவதற்காக உறங்குவதற்காக வேண்டி செல்கிறார்கள். அந்த நேரம் நேரா போய் உட்காராங்க. ஒரு ரெண்டு பேரும் எழுந்திருக்கிறாங்க. எழுந்திருக்கும் உட்காருங்க, ஒண்ணுமில்ல உட்காருங்கன்னு சொல்லிட்டு நடுவுல ரசூலுல்லாஹ் உட்கார்ந்துடுறாங்க. உட்கார்ந்துட்டு அவங்ககிட்ட கேட்கறாங்க, பாத்திமா அவங்ககிட்ட கேட்கறாங்க, வீட்டுக்கு வந்தீங்களாமே, பணியாளர் வேணும்னு கேட்டீங்களா? அதை விட சிறந்த உங்க ரெண்டு பேருக்கும் சொல்லவா? வந்து கேட்டது பணியாளரை தான். பணியாளரை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் சொல்லித்தரவா? அலா அதுல்லுக்குமா அலா ஹைரின் மிம்மா சஅல்துமா, நீங்கள் இருவரும் எதை என்னிடத்தில் கேட்டீர்களோ அதை விட சிறந்ததை நான் உங்களுக்கு சொல்லித்தரவா அப்படின்னு கேட்டுவிட்டு, நீங்க எப்போ உறங்க செல்கிறீர்களோ அந்த நேரத்தில் உறங்க செல்கின்ற பொழுது, விரிப்புல நீங்க அமர்ந்து உறங்க செல்கின்ற பொழுது, ஃபஸப்பிஹா ஸலாசம் வ ஸலாசீன், 33 தடவை சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்க. வஹ்மதா ஸலாசம் வ ஸலாசீன், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். வ கப்பிரா அர்பஉ வ ஸலாசீன், 34 முறை அல்லாஹ் அக்பர் சொல்லுங்க. தூங்க செல்கின்ற பொழுது 33 தடவை சுப்ஹானல்லாஹ், 33 தடவை அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவை அல்லாஹ் அக்பர், இதை சொல்லுங்க. இதை நீங்க சொல்வீர்களே ஆனால் இது நீங்க என்கிட்ட கேட்டதை விட சிறந்தது. ஃபஹுவ கைருன் லக்குமா மின் ஹாதிம், ஒரு பணியாளர் உங்களுக்கு இருப்பதை விட, ஒரு அடிமை உங்களுக்கு இருப்பதை விட இதை செய்வதுதான் உங்களுக்கு சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. இந்த செய்தி ஒரு புறம். இது அலி அவர்கள் அறிவிக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கும் போது சொல்றாங்க, ஃபமா தரக்துஹா பஅது, அல்லாஹ்வின் தூதர் இதை கடைபிடிக்க வேண்டும் என்று எனக்கு எப்ப சொன்னாங்களோ அப்போதிலிருந்து நான் விடுவதே கிடையாது. எப்ப நான் தூங்க போனாலும் இதை நான் தொடர்ச்சியா செய்வேன். உறங்க செல்வதற்கு முன்பு இந்த தஸ்பீகளை நான் கூறிவிடுவேன் அப்படிங்கிறாங்க. அப்ப அவங்கள்ட்ட கேள்வி கேட்கிறாங்க, ஒலா லைலத்த சிஃபின், ஒரு நாள் கூட நீங்க விட்டது இல்லையா? ஒரு நாள் கூட விட்டதில்லை. ஒரு நாள் கூட ஒரு நாள் கூட விடல. ஒலா லைலத்த சிஃபின், சிஃபின் யுத்தம் நடைபெற்றது. சிஃபின் யுத்தம் நடைபெற்ற போது அப்போது கூட இதை நீங்கள் தவற விடவில்லையா? அப்ப அலி அவங்க பதில் சொல்றாங்க, ஆம், சிஃபின் யுத்தம் நடைபெற்ற போது கூட இதை நான் கடைபிடிச்சேன். அப்போது கூட தூங்க போறதா இருந்தா இந்த தஸ்பீகளை நான் சொல்லாம தூங்க மாட்டேங்கிறாங்க. பாருங்க, ஒரு யுத்தம் நடைபெற்று கொண்டிருக்கிற நேரத்தின் போது கூட உறங்க செல்வதற்கு முன்பு அல்லாஹ்வின் தூதரை இந்த தஸ்பீகளை சொல்ல வேண்டும் என்று சொன்னார்கள் என்கிற ஒரே காரணம், ரசூலுல்லாஹ் நமக்கு அறிவுரை சொல்லிட்டாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய பயான் நமக்கு அதுதான் என்கிற காரணத்திற்காக வேண்டி யுத்தம் நடைபெற்ற காலத்தின் போது கூட இதை நான் கைவிட்டதே கிடையாது, தொடர்ச்சியா நான் கடைபிடித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
இன்னைக்கு நம்ம தொழுகைக்கு பிறகு உள்ள தஸ்பீகை யோசிப்போம். அதே 33 தடவை சொல்வோமா அப்படிங்கிறதே கேள்விக்குரியது. பல பேர் இந்த பக்கம் சலாம் கொடுத்துட்டு இந்த பக்கம் பார்த்தோம்னா ஆள் இருக்க மாட்டாங்க. இந்த 33 சொல்றதே ஒரு பெரிய, அதுலேயும் குறைவான எண்ணிக்கையை சொல்வதற்கு வேற ஆதாரம் இருக்குதா நம்ம பார்ப்போம். அது போக தூங்க செல்வதற்கு முன்பு இதை நம்ம சொல்லக்கூடிய பழக்கம் நமக்கு இருக்குதா, நம்ம கடைபிடிக்கிறோமா? ரசூலுல்லாஹ் சொன்னாங்கிறதுனால தொடர்ச்சியாக அவர்கள் கடைபிடித்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கணும். இப்படி சஹாபாக்கள் பலரும் மார்க்க அறிவுரைன்னா அவங்க ஒரு குர்ஆன் வசனத்தை பார்த்தாலும் படிச்சாலும் அதை செயல்படுத்தணும்னு பார்த்தாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி நம்ம அன்சாரி நபித்தோழர் பல வரலாறு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். பைருஹா தோட்டத்தை கொடுத்தாங்க, பெரும் சிரமமான நேரத்துல கூட ரசூலுல்லாஹ்வுடைய விருந்தாளியெல்லாம் அழைச்சி விருந்து கொடுத்தாங்க. நம்முடைய பல தியாகம் இந்த மார்க்கத்துக்காக வேண்டி அவங்க பண்ண தியாகம் கொஞ்ச நெஞ்ச தியாகம் கிடையாது, அவ்வளவு தியாகம் பண்ணியிருக்கிறாங்க. உஹது போர்க்களத்துல ரசூலுல்லாஹ்வுக்கு நெருக்கமாக நின்று ஒரு அரணாக நின்று நபிகள் நாயகத்தை பாதுகாத்த நபித்தோழர்னா அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான். அவங்க தொடர்பில் இன்னும் ஒரு செய்தியை நம்ம பார்க்கணும். அவங்க வயசான காலத்துல ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கெல்லாம் பிறகு, அபூபக்கர் அவர்களுடைய மரணத்திற்கெல்லாம் பிறகு உமர் அவர்களுடைய ஆட்சி காலம் நடைபெறுகிறது. பைஹக்கியில இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. உமர் அவர்களுடைய ஆட்சி காலம் ரொம்ப வயசாயிருச்சு, ரொம்ப தள்ளாத ஒரு முதுமை அவர்கள் அடைந்து விட்டார்கள். இப்ப குர்ஆன் வசனத்தை ஓதுறாங்க. ஓதும் போது அதில் ஒரு வசனம் வருகிறது. சூரா தௌபா என்கிற அத்தியாயத்தில் ஒரு வசனம், இன்ஃபிரு ஹிஃபாஃபன் வ சிகாலன் வ ஜாஹிது பி அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும் ஃபி சபீலில்லாஹ். உங்களுக்கு லேசாக இருந்தாலும் சரி சிரமமாக இருந்தாலும் சரி அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு செல்லுங்கள். லேசா இருந்தாலும் சரி கஷ்டமா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில புறப்பட்டு செல்லுங்கள். உங்களுடைய பொருளாலும் உடலாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் அர்ப்பணியுங்கள் இப்படின்னு ஒரு வசனம் சூரா தௌபால இருக்கிறது. இந்த வசனத்தை ஓதுகிறார். ஓதிய அந்த காலகட்டத்தில் உமர் அவர்கள் ஒரு போருக்குண்டான அறிவிப்பையும் செய்திருக்கிறார்கள். மக்களை பாதுகாப்பதற்காக வேண்டி ஒரு போருக்குண்டான யுத்தம் செய்வதற்குண்டான அறிவிப்பையும் அதற்கான படையும் திரட்டப்படுகிறது. இந்த வசனத்தை படிக்கிறாரா? படிச்ச மாத்திரத்துல தான் பிள்ளைங்க இருவரை கூப்பிடுறாங்க. பிள்ளைங்களை கூப்பிட்டு, நானும் போர்க்களத்துக்கு போறேன், ஜஹீசூனி, நான் போர்க்களத்திற்கு செல்வதற்குண்டான தயாரிப்பில் நீங்கள் ஈடுபடுங்கள், அதுக்குண்டான தயாரிப்பு ஒட்டகம் வாகனத்தை தயார்படுத்துறது உணவை தயார்படுத்த செய்யுங்கிறாங்க. அப்ப அவங்க பிள்ளைங்க சொல்றாங்க, அபூ தல்ஹா அவர்களை, தந்தை அவர்களை, நீங்க ரொம்ப வயசான ஆளு, தள்ளாத ஒரு முதுமை அடைந்து விட்டீர்கள், நீங்க என்ன யுத்த களத்துக்கு போகாதால? ரசூல்லாவோட இருக்கும் பொழுது எவ்வளவு யுத்த களத்துக்கு போயிருக்கிறீங்க, அபூபக்கர் அவர்களோடு அவங்க மரணிக்கிற வரையிலும் எவ்வளவு யுத்த களத்துல பங்கேற்றீர்கள், உமர் அவர்களோடு கூட நீங்கள் பல யுத்த களங்களை சந்தித்தவர்கள் தானே, இந்த யுத்த களத்துக்கு போகணும்னு ஏன் நிக்கிறீங்க? நீங்க போக வேண்டாம், வீட்டுல இருங்க, உங்கள் சார்பா நாங்க உங்க பிள்ளைங்க நாங்க இருக்கிறோம்ல, நாங்க நல்லா ஆரோக்கியமா திடமா தானே இருக்கிறோம், நாங்க யுத்த களத்துக்கு போறோம், நீங்க வீட்டுல இருங்க, உங்களால் நடக்கவே முடியல, வீட்டுல இருங்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, என்ன எப்படி நீங்க வீட்டுல இருக்க சொல்லுவீங்க?
அல்லாஹ்வுடைய வசனத்தை நான் ஓதினேன், அந்த வசனம் எனக்கு என்ன சொல்லுது தெரியுமா? எப்படி பார், நான் வயதானவனாக இருந்தாலும் சரி, இளைஞனாக இருந்தாலும் சரி, அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு உத்தரவு போட்டான். உங்களுக்கு சிரமமா இருந்தாலும் லேசாக இருந்தாலும் அல்லாஹ்வுடைய பாதையில் புறப்பட்டு செல்லுங்கள், அல்லாஹ்வுடைய உத்தரவு. அல்லாஹ்வுடைய இந்த உத்தரவை நான் படித்ததற்கு பிறகு எப்படி நான் வீட்டில் முடங்கி கிடக்க முடியும் கேட்கிறார். அல்லாஹ்வுடைய இந்த வசனத்தை ஓதியதற்கு பிறகு வீட்டில் என்னால் உட்கார முடியுமா? அதெல்லாம் வீட்டில் இருக்க இயலாது. நீங்க வர்றீங்க வராம போறீங்க, அது எனக்கு டாபிக் இல்லை. நான் யுத்த களத்துக்கு போகணும், நான் பங்கேற்பதற்குண்டான ஏற்பாட்டை செய்யுங்கள் என்று கராராக பிள்ளைகளுக்கு உத்தரவு போட்டார். பிள்ளைங்க பயண ஏற்பாட்டை பண்றாங்க. தள்ளாத முதுமை, அந்த ஒட்டகத்துல வாகனத்துல போறாரு, கடல் பயணம். அதுல அவர் முடியாம அந்த பயணத்திலேயே மௌத்தாகி விடுகிறார், ஷஹீதாகி விடுகிறார். யுத்த களத்திற்கு உண்டான பயணம் தான். பயணத்துல மௌத்தா போனாலும் ஷஹீதுடைய அந்தஸ்து கிடைச்சிரும். அந்த பயணத்திலே ஷஹீதாகி விட்டார். கடல் பயணம் என்பதால் அதுல அவங்க அடக்கம் செய்வதற்குண்டான நிலைமை இல்லை. ஒரு வார காலத்திற்கு பிறகுதான் நிலம் கிடைத்தது. அந்த நிலத்தில், அந்த தீபகற்பத்தில் அவரை அடக்கம் செய்தோம் என்று அவங்களுடைய பிள்ளைகள் சொல்லக்கூடிய செய்தியை பைஹக்கி என்கிற ஹதீஸ் கிதாப்ல பார்க்கணும். அப்ப பாருங்க, ஒரு குர்ஆன் வசனம், வயசானவர் குர்ஆன் வசனத்தை படிக்கிறார். அது அவருக்கு எவ்வளவு பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குது, எவ்வளவு பெரிய ஒரு மாற்றத்தை, எந்த விதத்தில் அவருடைய வாழ்க்கையில் அது பலனளிக்கிறது. இப்படித்தான் நம்ம அறிவுரைகளை கேட்கணும். எந்த பயான்களாக இருந்தாலும், ஒரு குர்ஆன் வசனங்களை நம்ம ஓதுவதாக இருந்தாலும், ஒரு சடங்குக்காக வேண்டி அவற்றை நாம் செய்யாம எத்தனை பயான்களை கேட்டிருக்கிறோம், எந்த விதத்தில் நாம் நம்மை திருத்திக் கொண்டோம். ஹராம், இவையெல்லாம் ஹராம் கூடாது என்று சொல்லப்படும் போது அந்த ஹராமை விட்டு விட்டோமா? இவையெல்லாம் நற்காரியங்கள், இந்த நற்காரியங்களை செய்யுங்கள் என்று நமக்கு அறிவுரை சொல்லப்படும் போது அந்த நற்காரியங்களை நோக்கி விரைகிறோமா? அப்படி செய்யும் பொழுதுதான் அறிவுரை நமக்கு பலனளிக்கிறது. அல்லாஹ்வுடைய பார்வையில் நம்ம மோமின்களாக மாறுகிறோம் என்பதை கவனத்தில் கொண்டு அதற்கேற்ப நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அருள் செய்வானாக என்று கேட்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.